கடைசி 4 பந்தில் 28 ரன்கள் தேவை என்ற நிலையில் இருந்த இந்திய அணி 4 பந்தில் 4 சிக்சர்கள் அடித்தாலும் வெற்றியே பெற முடியாத நிலையில் இருந்த இந்திய அணியை நக்கலடித்து சிரித்த இலங்கை அணி வீரர்கள். அதன் பிறகு கடைசி ஓவரில் நடந்த பயங்கர ட்விஸ்ட். அதாவது இந்திய அணி தற்போது ஆசிய கோப்பை தொடரில் பங்கு பெற்று விளையாடி வருகிறது. இந்த தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு மிகவும் சவாலான தொடர் என்றெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. ஆமாங்க, இதற்கு முன்பு நடைபெற்ற ஆசிய கோப்பை தொடர்களில் இந்திய அணிக்கு சவால்கள் நிறைந்திருந்தது. அதாவது கடந்த வருடங்களுக்கு முன்பு வரையிலான எத்தனையோ ஆசிய கோப்பைகளில் இந்திய அணி பங்கு பெற்ற போது அது இந்திய அணிக்கு கடுமையாகவே இருந்திருக்கிறது. அதற்கு காரணம் இலங்கை, பாகிஸ்தான் போன்ற அணிகள் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணியை வெற்றி பெறுவதற்கு மற்ற எந்த ஒரு அணிக்கும் சிறு தகுதி கூட இல்லை என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் இலங்கை அணியும் இப்போது கத்துக்குட்டி அணிதான், ஆப்கானிஸ்தானும் கத்துக்குட்டி அணிதான், பங்களாதேஷ் அணியும் கத்துக்குட்டி அணிதான். என்ன ஒன்று, இந்த பாகிஸ்தான் அணி மட்டும் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட வீரர்கள் இல்லாதது பாகிஸ்தான் அணியை பலவீனப்படுத்தியுள்ளது. ஆக இந்த ஆண்டு ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு எதிராக பலம் வாய்ந்த அணி என்று ஒன்றுமே கிடையாதுங்க. பாகிஸ்தான், இலங்கை, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற அனைத்து அணிகளும் இந்திய அணியை பொறுத்தவரையில் கத்துக்குட்டி அணிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதை நிரூபிக்கும் விதமாக இந்த ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு தற்போது நடைபெற்று வரும் வார்ம் போட்டியில் அனைத்து அணிகளையும் தூசி போல அடித்து வருகிறது இந்திய அணி. ஏற்கனவே இந்த வார்ம் அப் மேட்சில் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற அணிகளை இந்திய அணி எளிதாக வீழ்த்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது இலங்கை அணிக்கு எதிராக தொடர்ச்சியாக சில போட்டிகளில் இந்திய அணி விளையாடி வருகிறது. அப்படியாக விளையாடி வந்த இந்திய அணி இலங்கை அணிக்கு எதிராக சூப்பரான ஆச்சரியமான வெற்றிகளை பெற்று வருகிறது. அந்த வரிசையில் சமீபத்தில் நடந்த போட்டி ஒன்றில் இந்திய அணி நம்பவே முடியாத அதிசயம் ஒன்றையும் நிகழ்த்தியிருந்தது. ஆமாங்க, அது என்னன்னா, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணியில் அசலங்கா, நிசங்கா, மெண்டிஸ் உள்ளிட்டவர்களின் சூப்பரான அதிரடியால் இலங்கை அணி 20 ஓவர்கள் முடிவில் 222 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. வழக்கமாக வார்ம் அப் மேட்சுகள் என்றாலே அனைத்து அணிகளும் அதிரடியாகத்தான் விளையாடும். ஆக அதே போலத்தான் இந்த போட்டியிலும் இலங்கை அணி அதிரடியாக விளையாடியிருந்தது. அதே சமயம் விக்கெட்டுகளை பறிகொடுக்காமல் 200 ரன்களை கடந்து டார்கெட்டை நிர்ணயித்திருந்தது இலங்கை அணி. அதன் பிறகு இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஆரம்பத்தில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா உள்ளிட்டவர்கள் சொற்ப ரன்களில் அவுட்டானாலும் சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா, ரிங்கு சிங் என இவர்களின் அதிரடி என்பது இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டெடுத்தது. அதிலும் குறிப்பாக கடைசி நேரத்தில் ஹார்திக் பாண்டியாவும் ரிங்கு சிங்கும் சேர்ந்து மிரட்டலாக விளையாட இதனால் இந்திய அணி வெற்றியின் விளிம்பில்தான் இருந்து வந்தது. ஆனால் திடீரென சரியாக 18வது ஓவரில் ஹார்திக் பாண்டியா இவரது விக்கெட்டை இழக்க, இதற்கு பிறகு இந்திய அணி 19வது ஓவரில் அடுத்தடுத்து 2 விக்கெட்டுகளை இழந்து திணற ஆரம்பித்தது. அந்த சமயத்தில் சஞ்சு சாம்சன் பேட்டிங் செய்ய களமிறங்கியிருந்தார். சமீபத்தில் கேரள லீக் தொடரில் சூப்பராக விளையாடிய இவர் முதல் முறையாக இந்த ஆசிய கோப்பை வார்ம் அப் தொடரில் இந்த போட்டியில்தான் களமிறங்கியிருந்தார். மேலும் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பில் ஏற்கனவே ஒரு சில தொடக்க வீரர்கள் இருப்பதால் சஞ்சு சாம்சன் அநேகமாக 6வது 7வது வரிசையில்தான் களமிறங்கலாம் என்றும் கூறப்பட்டு வந்தது. அதனாலேயே நடந்து முடிந்த கேரள லீக் தொடரில் சஞ்சு சாம்சன் டெய்ல் எண்டர் பேட்ஸ்மேனாகத்தான் களமிறங்கி பயிற்சி செய்தார். ஆக அதே வரிசையில் விளையாட வேண்டும் என்று இந்த போட்டியிலும் 7வது பேட்ஸ்மேனாகத்தான் களமிறங்கியிருந்தார் சஞ்சு சாம்சன். மேலும் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் இந்திய அணி ஸ்குவாடில் இருக்கும் 15 பேர்களில் யார் வேண்டுமானாலும் பேட்டிங் செய்ய களமிறங்கலாம். ஆகவே அதன் அடிப்படையில்தான் தாமதமாகவே சஞ்சு சாம்சன் இந்த போட்டியில் களமிறங்கியிருந்தார். அப்படியாக களமிறங்கிய இவர் 19வது ஓவரில் 2 சிக்சர்களை அடித்துவிட்டு ஒரு சிங்கிள் ரன் எடுத்து 20வது ஓவரையும் இவரே எதிர்கொண்டார். 20வது ஓவரில் முதல் பந்தை சிக்சருக்கு அடித்த இவர் இரண்டாவது பந்தை சிக்சர் அடிக்க முயன்று சிங்கிள் ரன் மட்டுமே கிடைத்தது. அதன் பிறகு பேட்டிங் ஸ்ட்ரைக்கில் அதிரடி மன்னன் ரிங்கு சிங் வர அந்த சமயத்தில் 4 பந்துகளில் 28 ரன்கள் எடுத்தால் இந்திய அணி வெற்றி என்ற கடினமான சூழல் உருவானது. அதுவும் மீதியிருக்கும் 4 பந்தில் 4 சிக்சர்கள் அடித்தால் கூட 24 ரன்கள் மட்டுமே தான் எடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது இலங்கை அணி வீரர்கள் அப்போதே வெற்றியை கொண்டாடத் தொடங்கிவிட்டனர். அதுவும் அந்த கடைசி ஓவரை வீசிக்கொண்டிருந்ததோ இலங்கை பவுலர் துசாரா என்ற பவுலர். இவர் வெறி பிடித்தது போல வெற்றியை கொண்டாட ஏற்கனவே தொடங்கியிருந்தார். அதன் பிறகு கடைசி ஓவரின் 3வது பந்தை இவர் வீச திடீரென ஒய்டு பாலாக அது சென்று விக்கெட் கீப்பரும் அந்த பந்தை தவறவிட இதனால் ஒய்டு போன அந்த பந்து நேராக பவுண்டரிக்கும் சென்றுவிட்டது. ஆகவே இந்திய அணிக்கு ஃப்ரீயாகவே 5 ரன்கள் கிடைத்தது. இதனால் அடுத்த 4 பந்தில் 23 ரன்கள் எடுத்தாலே வெற்றி என்ற சூழல் உருவாக, அதே சமயம் கடைசி ஓவரில் எத்தனை சிக்சர்கள் வேண்டுமானாலும் அடிக்கக்கூடிய வல்லமை படைத்த ரிங்கு சிங் களத்தில் நிற்க, பின்னர் எதிர்பார்த்தது போலவே அடுத்தடுத்து போடப்பட்ட அந்த கடைசி ஓவரின் 4 பந்துகளையும் ரிங்கு சிங் சிக்சர்களாக பறக்கவிட, இதனால் இந்திய அணி இந்த போட்டியில் எதிர்பாராத விதமாக அதிசய வெற்றியை பெற்றது. ஏற்கனவே இலங்கை அணிக்கு எதிரான இதற்கு முந்தைய ஒரு போட்டியில் கூட இதே போலத்தான் 6 பந்துக்கு 42 ரன்கள் தேவை என்ற அசாத்திய சூழலில் மதிசா பதிரனா நோபாலாக வீசி அந்த போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்றது. ஆகவே அதே போல இந்த போட்டியிலும் 4 பந்தில் 28 ரன்கள் இருந்த போதும் இலங்கை பவுலரின் தவறால் இந்திய அணி ஆச்சரியம் கலந்த அதிசயமாக இந்த போட்டியிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. மேலும் இந்த ஒரு வெற்றியை இந்திய அணியை எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அதிர்ஷ்டவசமாக கடைசி ஓவரில் இலங்கை பவுலர் துஷாரா வீசிய ஒய்டு பால் பவுண்டரியாக மாறியதால் தான் இந்த ஒரு வெற்றி என்பது இந்திய அணிக்கு சாத்தியமானது. அதே சமயம் இந்த போட்டியில் சஞ்சு சாம்சனின் முக்கியமான இன்னிங்ஸையும் மறந்துவிட முடியாது. இவர் மட்டும் இவர் எதிர்கொண்ட கடைசி 5 பந்துகளில் 3 சிக்சர்களை அடிக்கவில்லை என்றால் இந்திய அணியின் இந்த ஒரு வெற்றி சாத்தியமே கிடையாதுங்க. மேலும் இந்த வெற்றிக்கு ரிங்கு சிங்கும் மிக மிக முக்கியமானவர். கடைசி 4 பந்தில் தொடர்ச்சியாக 4 சிக்சர்கள் அடிக்க வேண்டிய சூழல் உருவான போதும் அப்படிப்பட்ட கடினமான சூழலில் தொடர்ச்சியாக 4 சிக்சர்களை அடித்து இந்திய அணிக்கு இந்த ஒரு வெற்றியை முழுவதுமாக பெற்றுக் கொடுத்தவர் ரிங்கு சிங் மட்டும்தான். ஆக நடந்து வரும் இத்தகைய வார்ம் அப் மேட்ச்களை வைத்து பார்க்கும்போது எளிதாகவே தெரிகிறது இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி சுலபமாக ஆசிய கோப்பையை கைப்பற்றிவிடும் என்று. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. அதே சமயம் ஏற்கனவே சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்த நம்ம தமிழக வீரர் அஸ்வின் இப்போது IPL தொடரிலிருந்தும் ஓய்வை அறிவித்திருக்கிறார். சமீபத்தில்தான் இவருக்கும் CSK அணிக்கும் மறைமுகமாக பனிப்போர் இருந்து வந்தது. அதன் விளைவாக இப்போது இவர் ஓய்வை அறிவித்திருப்பதாக தெரிகிறது. ஆகவே தமிழக வீரர் அஸ்வினின் இந்த ஒரு ஓய்வு முடிவை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.